பயணம் முடிஞ்சாச்சே வெற்றிகரமாக மீண்டும் இரண்டாம் கட்ட பயணம் அஞ்சாம் தேதி தொடங்குகிறோம் அப்புறம் செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இரண்டாம் கட்ட பயணம் நாங்கள் தொடர இருக்கிறோம் வரவேற்பு உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று ரத யாத்திரை என்று இரண்டு நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு போயிட்டு இருந்தோம் மிகப்பெரிய வரவேற்பு சரி கழக நிர்வாகம் மிக உற்சாகத்தோடு வரவேற்பதை நம்ம பார்க்க மேடம் நீங்க எந்த எந்த கட்சியில கூட்டணி சேர்க்கும் பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது அதாவது சமீபத்தில் கூட அதிமுக பற்றி சின்ன குறைபாடு சொல்றாங்க முதல்வர் உடனடியை அவங்க நேரில் போய் மக்கள் பாதி திமுகவுக்கு அவங்க பல்வேறு பல கூட்டணி அறிவிக்கை ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும்

நிச்சயமாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது நாங்க என்ன பேட்டி கொடுக்குறோம் நாங்க என்ன சொல்றோமோ அதை பிரச்சாரம் பண்றோம் அதை விட்டு நாங்க சொல்லாத எக்ஸ்ட்ரா வேர்ட் ஸ்கிரீன்லேயே போட்டு எக்ஸ்ட்ராவா சொல்றது தப்பு ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாதது நாங்க எங்க கட்சி நிர்வாகிகிட்ட கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டனத்துக்குரிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடி அரை நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடும் அப்பா அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்ப பேசினப்பட்டதுதான் உடனே என்ன சொல்லுங்க புதுகுல விரும்பினாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இது வரைக்கும் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிக்கு நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் பிரச்சனை நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி திருச்சி நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகை இன்னைக்கு நான் மேல் மருவத்துல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிற தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஷ்மீட்டுக்கு வராது இனிமேல் நான் வந்து அவ்வளவு தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் எந்த ஆளு டெய்லி உங்களை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரஸையும் நான் டெய்லி சந்திச்சுருக்கேன் அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது ஒரு உதாரணம் அப்படி சொல்லவே கிடையாது எங்களுக்கு கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவம் சொல்ல இதை நான் பதிய வைக்கிறேன் அரச <laughs> வேண்டும் <laughs> <laughs>